ஏன்னா இந்த ஆட்டம் முடிந்த மறுகணமே
ஏன்னா உங்களை எழுத்தாடு இளந்தளிர் நெல்லைப்புறம் வந்துட்டாங்க.
இலங்காபுரி பட்டணம் பாரதி செட்டியூர் தயாரா இருந்துக்கோங்கண்ணா. நேரம் ஆக்கிட்டீங்கன்னா கண்டிப்பா 5-5 ரைடு தான்ண்ணா. கண்டிப்பா 5-5 ரைடு தான். நேரம் ஆக்கிறாது என்ன.
ஏன்னா பி கிரவுண்டுக்கு ஃபர்ஸ்ட் எய்ட் பாக்ஸ் கொடுங்கண்ணே. ஏ சந்திரண்ணா, ஃபர்ஸ்ட் எய்ட் பாக்ஸ் கொடு பி கிரவுண்டுக்கு. ஏ ஐயா, ஏ கேக்கா எப்படி பி கிரவுண்டுக்கு ஃபர்ஸ்ட் எய்ட் பாக்ஸ் கொடுங்க.
ஏன்னா அம்மன் புலவர் குருவங்கோட்டை வாங்கினேன், உங்களை ஏற்காடு நெல்லைப்புறம் வந்தாங்கண்ணே. ஏன்னா பி கிரவுண்டுக்கு கெட்டு துணி கொடுத்துருங்கண்ணே.
2 பாயிண்ட்.
ஏன்னா பி கிரவுண்டுக்கு கெட்டு துணி கொடுத்துருங்க. ஏ பணம் கெட்டு துணி கொடுத்துருப்பா.
தம்பி, ஏய் யாரா வசந்த அனுப்பு, யாரா ஒருத்தன் அனுப்பு, சின்ன பையன் அனுப்பு. ஆனந்த நித்தினு சும்மா இருக்கேன், எங்க வாங்க வாங்க.
ஏன்னா கூட்டு ஒன்று வாங்கினேன், எவ்வளோ நேரம்னே?
தேர்ட் ரைடு போடா, தேர்ட் ரைடு போடா, எல்லாம் வாங்க.
போன மேட்ச் விளாடுங்கன்னே சொன்னோம்னானே. ஏன்னா இதற்கு அடுத்தபடியாக பி கிரவுண்ட்ல இலங்காபுரி பட்டணம் பாரதி செட்டியூர் ஈரணி தயார் நிலையில இருங்கண்ணே. பி கிரவுண்ட் இதற்கு அடுத்தபடியாக இலங்காபுரி பட்டணம் பாரதி செட்டியூர் இரு அணியும் தயார் நிலையில இருக்கும்.
ஏய் தம்பி, சரி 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 sir. Third raid, third raid Puliyangudi அணியினருக்கு தேர்ட் ரைட், தேர்ட் ரைட். மூன்றாவது படையெடுப்பு. ஏய் நித்தினே தோடா சொன்ன ஞாபகம் இருக்கலாம். ஏய் ஆண்டு ஒழுங்கா போறாரு.
இலங்காபுரி பட்டணம் பாரதி செட்டியூர் இரு அணியும் பி கிரவுண்ட் தயார் நிலையில இருங்கண்ணே.
மூன்றாவது படையெடுப்பு புளியங்குடி அணியினருக்கு மூன்றாவது படையெடுப்பு. புளியங்குடி அணியினருக்கு மூன்றாவது படையெடுப்பு.
1
9.
Toss by Amman Kuruvankottai.
Ilankapuri Pattanam Bharathi Chettiyur தயாரா இருந்துக்கோங்கண்ணே. லேட் ஆகிறதே, லேட் ஆகுனா கண்டிப்பா டைம் குறைக்கப்படும். நேரம் இல்லைண்ணா, நேரம் இல்லை, லேட் ஆகுனே கண்டிப்பா டைம் குறைக்கப்படும்ண்ணே, பார்த்துக்கோங்க. லேட் ஆகுனீங்கன்னா கண்டிப்பா டைம் குறைக்கப்படும் அனைத்து அணியினருக்கும்.
வசந்த் தம்பி, வசந்த் ஏய் சீக்கிரம் வாங்க தம்பி, சீக்கிரம் இங்க பின்னாடி பாருங்க, வாங்க வருங்க. Third raid, third raid sir, third raid. Third raid Karumanur அண்ணனுக்கு தேர்ட் ரைட். ஓலி ஓலி அவங்க ஒழுங்கா சொல்லு.
1 point Nellaiappapuram. 3 point Amman Kuruvankottai.
Young flower Puliyangudi 2 வெற்றி புள்ளிகளும், ஜூனியர் ரோஜா கூட்டம் கருமனூர் 3 வெற்றி புள்ளிகளும். புள்ளிகளின் வித்தியாசமும் 1. ஜூனியர் ரோஜா கூட்டம் 4 வெற்றி புள்ளிகளும், யங் ஃப்ளவர் புளியங்குடி 2 வெற்றி புள்ளிகளும். புள்ளிகளின் வித்தியாசமும் 2.
2 point Amman Kuruvankottai.
ஜூனியர் ரோஜா கூட்டம் 5 வெற்றி புள்ளிகளும், புளியங்குடி 2 வெற்றி புள்ளிகளும். புள்ளிகளின் வித்தியாசமும் 3. இலங்காபுரி பட்டணம் பாரதி செட்டியூர் தயாரா இருந்துக்கோங்கண்ணே. அடுத்த மேட்ச் உங்களுக்கு தான்.
All out 3 point Kuruvankottai.
அடுத்த மேட்ச் உங்களுக்கு தான், தயாரா இருந்துக்கோங்க. லேட் ஆகிறதே கண்டிப்பா டைம் குறைக்கப்படும்.
Amman Kuruvankottai 8 புள்ளிகளையும் நெல்லையப்பபுரம் 1 புள்ளியும்.
பாரதி செட்டியூர் இலங்காபுரி பட்டணம் அடுத்த மேட்ச் உங்களுக்கு தான். மேட்ச் முடிஞ்சோடனே கிரவுண்டு கிட்ட வந்துருங்கண்ணே, கிரவுண்டு கிட்ட வந்துருங்கண்ணே.
ஈச்சோன் இரு அணிக்கும் தலா ஒரு புள்ளி.
புளியங்குடி. புளியங்குடி 3 வெற்றி புள்ளிகளும் ரோஜா கூட்டம் 5 வெற்றி புள்ளிகளும். புள்ளிகளின் வித்தியாசமும் 2.
நெல்லையப்பபுரம் 3 புள்ளிகளும் குருவங்கோட்டை 10 புள்ளிகளும்.
இந்த ஒயரை கொஞ்சம் கிரவுண்டுக்கு வெளியே இழுத்து விட சொல்லுவேன்.
புள்ளிகளின் வித்தியாசமும் 7.
இந்த கிரவுண்டுக்கு வெளியே இழுத்து விட சொல்லுவேன். ஏ சுதனே, கிரவுண்டுக்கு வெளியே இழுத்து விடு. இன்னும் சுற்றி விடு. இங்கிட்டு விடு. இன்னும் இழுத்துக்கோ கொஞ்சம். கீழே போடு, கீழே போடு, அங்கிட்டு சுற்றி போடு.
Raid out 1 point Kuruvankottai.
எத்தனை அதே பாயிண்ட் தானே. புளியங்குடி 3 வெற்றி புள்ளிகளும்
Kuruvankottai 11 புள்ளிகளும் நெல்லையப்பபுரம் 3 புள்ளிகளும்.
ரோஜா கூட்டம் 5. புள்ளிகளின் வித்தியாசமும் 2. ரோஜா கூட்டம் அணியினருக்கு third raid sir, third raid. மூன்றாவது படையெடுப்பு. Third raid. Right.
Third raid, third raid Nellai Kuruvankottai third raid
Poorna கொஞ்சம் கிரவுண்ட் உள்ள வாங்கப்பா. Each one point, each one point.
1 point Kuruvankottai.
தம்பி பூர்ணா, உருசா வாடே, எங்க உருசா போன வச்சிருக்கியா?
Amman Kuruvankottai 12 புள்ளிகளும் நெல்லையப்பபுரம் 3 புள்ளிகளும்.
புளியங்குடி 4 வெற்றி புள்ளிகளும் ரோஜா கூட்டம் 7 வெற்றி புள்ளிகளும். புள்ளிகளின் வித்தியாசமும் 3. டைம் அவுட் ரோஜா கூட்டம்.
அருமையான பிடி, அருமை அருமை, அருமையான பிடி.
Third raid, third raid.
number 9 அருமையான பிடி, சூப்பர்.
குருவங்கோட்டை 12 புள்ளிகளும் இளம் தளிர் 3 புள்ளிகளும்.
இதே தான்
வசந்த் மனோகர், அடுத்த ரவுண்டு சொல்லுங்க, அனௌன்ஸ் பண்ணுங்க, கூட்டிட்டே இருங்க.
இலங்காபுரி பட்டணம் பாரதி
இலங்காபுரி பட்டணம் பாரதி செட்டியூர். அடுத்த மேட்ச் உங்களுக்கு தான். இலங்காபுரி பட்டணம் பாரதி செட்டியூர். அடுத்த மேட்ச் உங்களுக்கு தான். அடுத்த மேட்ச் உங்களுக்கு தான். வந்துருங்க, கிரவுண்ட் நோக்கி வந்துருங்க. இலங்காபுரி பட்டணம் பாரதி செட்டியூர்.
தம்பி மனோ மனோ
ஆ ஏன் சொல்லுங்க தம்பி.
உங்க டீமை சொல்லுங்க கொஞ்சம்.
இலங்காபுரி பட்டணம் பாரதி செட்டியூர்.
அதே பிக்சர் தான் இங்கே இருக்கு.
சார் அங்கே கொடுத்து விடுங்க, நான் அங்கே பார்த்துடுவோம். ரெண்டு எழுதிட்டாங்க நினைங்க.
என்ன என்ன?
பின்னு அடிச்சுட்டு ஏன்னு எழுதியிருக்காங்க.
கிரவுண்ட்ல பி கிரவுண்ட்ல தண்ணி தெளிங்க. பி கிரவுண்டில் தண்ணி தெளிக்கவும். சரி. அம்மன் குருவங்கோட்டை 13 புள்ளிகளும் இளம் தளிர் 5 புள்ளிகளும்.
ரெண்டு எண்ணம் இருக்குல்ல,
லைன் நம்பர் ஸ்டெடி.
ஒரே பேர்ல ரெண்டு எண்ணம் இருக்கு. ஏய் இங்கதான் இருக்கு, மலையாள பிக்சர் இங்கதான் இருக்கு.
ஆனா அதே கைத்துல லைன் நம்பர்
வசந்தி
லைனா கொஞ்சம் லைன் நம்பர் தர பின்னல் எழுதிவாங்க. கம்பு கையில போங்க எல்லாரும். 15 அம்மன் குருவங்கோட்டை 15, இளம் தளிர் 5.
புளியங்குடி 7 வெற்றி புள்ளிகளும்
சிறிய மாற்றம் 13-5.
ஒன்பது வெற்றி புள்ளிகளும். தேர்ட் ரைட் ரோஜா கூட்டம் அணியினருக்கு தேர்ட் ரைட். ஜூனியர் ரோஜா கூட்டம் அணியினருக்கு தேர்ட் ரைட். தம்பி சுதான் லைன் நம்பர் சரி,
இளம் தளிர் 5 புள்ளிகளும் அம்மன் குருவங்கோட்டை 13 புள்ளிகளும்.
லைன் நம்பர் சரியா சுதனு பாரு. 2 11. Third raid, third raid, third
அம்மன் குருவங்கோட்டை 13, இளந்தளிர் 5.
புளியங்குடி அணியினருக்கு தேர்ட் ரைட்.
ஹலோ, மாமுடி அணி கேப்டன் மேடைக்கு வாங்கடா.
வசந்த் வசந்தி
மாமுடி அணி கேப்டன், மணிமுத்தாறு போலீஸ் அணி கேப்டன் மேடைக்கு.
பி கிரவுண்டில் இதற்கு அடுத்தபடியாக இலங்காபுரி பட்டணம் பாரதி செட்டியூர்.
வசந்தி ஸ்கோர்.
3 பேர் வந்தாங்க. அதான் அவனா அடிச்சான். டார்சன் கை நிட்டு ஒழுங்கா ஆடு. செம்மி மேலடா மீச்சிரும் வெளியே வந்து. போனஸ் போட்டு ஆங்கிள் வைக்க மாட்டான் டார்சன். என்னல இவன் அழுத்திட்டு அழகான். உன் ஆள்ல போனஸ் போடல கவிலு. ஆடு ஆடு.
ஏன்னா செகண்ட் ஹாஃப்ல 4 பாயிண்ட் தான்.
புளியங்குடி
அம்மன் குருவங்கோட்டை 13, இளந்தளிர் 5.
வசந்தி வசந்தி
இளந்தளிர் 5, அம்மன் குருவங்கோட்டை 13.
பிச்சர் இருக்கா?
புள்ளிகளின் வித்தியாசமோ 8.
அங்கதான் இருக்கோ?
டார்சன் ஆட சொல்ல.
அப்ப நீ அறிவி அறிவி நீ அறிவி.
பி கிரவுண்டில் இதற்கு அடுத்தபடியாக இலங்காபுரி பட்டணம் பாரதி செட்டியூர். பி கிரவுண்டில்.
புளியங்குடி 8, ரோஜா கூட்டம் 15. புள்ளிகள் வித்தியாசமோ 7. 8 15. புளியங்குடி 8, ரோஜா கூட்டம் 15.
குரமட்டில் நீ
பி கிரவுண்டில் இதற்கு அடுத்தபடியாக இலங்காபுரி பட்டணம் பாரதி செட்டியூர். இரு அணியும் தயார் நிலையில இருங்கன.
ஏன்னா உதயம்
இடைவேளையின் போது அம்மன் குருவங்கோட்டை 13, இளந்தளிர் நெல்லையப்பபுரம் 5.
ஹலோ, என்ன ஃபர்ஸ்ட் ரவுண்ட் விளாண்டுட்டு இருக்காங்க.
பி கிரவுண்டில் இதற்கு அடுத்தபடியாக இலங்காபுரி பட்டணம் பாரதி செட்டியூர்.
புளியங்குடி கூட.
இரு அணியும் தயார் நிலையில் இருங்கன.
புளியங்குடி புளியங்குடி. நான் இப்போதான் சப்ஜெக்ட்ல வெளியிருந்தேன்.
ரோஜா கூட்டம் அணியினருக்கு தேர்ட்.
எடுத்தாச்சு அம்மா நீ எடுத்தாச்சு.
ரோஜா கூட்டம் அணியினருக்கு தேர்ட் சார் தேர்ட்.
ஆ சரி கிளம்பி வா. அவங்களுக்கு ரெண்டாம் மேட்ச் ஒன்றும் போடலை, இப்போதான் அடிச்சாங்க அவங்க பேர. இல்லை இல்லை.
பி கிரவுண்டில் இதற்கு அடுத்தபடியாக இலங்காபுரி பட்டணம் பாரதி செட்டியூர்.
ஆ சரி. இல்லை லைனில் லைனில்.
டார்ச்சர் லைன் மிதிச்சிட்டானே.
இலங்காபுரி பட்டணம் பாரதி செட்டியூர் பி கிரவுண்டுக்கு தயார் நிலையில இருங்கண்ணே.
லைன் மிதிச்சாம அவன் நல்லா மிதிச்சிட்டான்.
மிதிச்சிட்டான் மிதிச்சிட்டான். அம்பையர் கண்ணு தெரியல. அழகா தொட்டுட்டு வந்திருக்கலாம் தெரியுமா? அழகா அவளே ரொட்ட தொட்டு வந்திருக்கலாம்.
புளியங்குடி 9 வெற்றி புள்ளிகளும் ரோஜா கூட்டம் கரும்பனுர் 16 வெற்றி புள்ளிகளும். புள்ளிகள் வித்தியாசமா 7.
என்னல இது கபில் ஆடு. ஏ 4 நிமிஷம் தான்.
1 பாயிண்ட் குருவங்கோட்டை. கடைசி 4 நிமிட ஆட்டம்.
ஏ ஸ்கோர் என்னண்ணே?
ரோஜா கூட்டம் 16, புளியங்குடி 10.
பிரேமே 6 பாயிண்ட் தான்.
6 புள்ளிகள் வித்தியாசம் 6.
இல்ல போனஸ் கிடையாது பிரேம், ஓப்பன் பண்ணிக்க.
நம்ம தான் லீடிங்க.
அம்மா 6 பாயிண்ட் லீடிங்.
2 புள்ளிகள் இளந்தளிர். 6.
போனஸ் கிடையாது உள்ள உள்ள
பாரதி செட்டியூர் இலங்காபுரி பட்டணம். பி கிரவுண்டுக்கு வாங்கினாங்க, சீக்கிரம் தயாரா இருந்துக்கோங்க. அடுத்த மேட்ச் பி கிரவுண்ட்ல உங்களுக்கு மேட்ச், பி கிரவுண்டு மேட்ச் உங்களுக்கு.
போனஸ் கிடையாது.
அடுத்தா இளந்தளிர் 7 புள்ளிகளும் அம்மன் குருவங்கோட்டை
புலி ஏமாதான் கபிலாடு.
ரோஜா அணியினருக்கு
14 புள்ளிகளும். தேர்ட் ரைட் மூன்றாவது படையெடுப்பு.
இல்ல அவனுக்கு தேடு. அவனுக்கு ஃபர்ஸ்ட் ரைடு பையனை தொட்டு போனாமா. அவனுக்கு செகண்ட் ரைடு. புலி போனஸ்
ஆசீர்வாதபுரம் 7 கிங்ஸ் KMCT Kurumbai. ஏன்னா சீக்கிரம் வாங்க, ஏன்னா சீக்கிரம் வாங்க. 3 நிமிஷம் லைட்டு கடைசி. வாங்க, நேராகிறதையா நேராகிறதையா டைம் குறைக்கப்படும்.
போனஸ் போடல ஆடுல கபிலு.
Aseervathapuram 7 Kings KMCT Kurumbai.
சூப்பரா.
KMCT Kurumbai.
ஏன்னா முதல் சுற்றில் வெற்றி பெற்ற
அம்மன்
இந்த இடத்துல நீ இறங்கணும்பா, சப்ஜெக்ட் மாத்தி இறங்கணும்.
அணிகள் ஸ்டேஜுக்கு வாங்க. முதல் சுற்றில் வெற்றி பெற்ற
இளந்தளிர் 7
ஸ்டோக்குள்ள
அணிகள் எல்லாம் ஸ்டேஜுக்கு
புள்ளிகளும்.
ஆள் எல்லாம் பத்தி அடி.
வாங்க.
KMCT Kurumbai.
முதல் சுற்றில் வெற்றி பெற்ற அணிகள் ஸ்டேஜுக்கு வாங்க.
KMCT Kurumbai கடைசி 5 நிமிட ஆட்டம். பி கிரவுண்டில் கடைசி 5 நிமிட ஆட்டம்.
ரொம்ப டயர்ட் டயம் குறைக்கப்படணும்.
ஏழு
கடைசி
5க்கு 5 தான் கொடுக்க முடியும்,
என்னல லோனை உடைய முடிய
4 நிமிட ஆட்டம்.
பார்த்துக்கோங்க. வெயில் ஓவராக சீக்கிரம் முடிக்கணும்.
KMCT ஆசீர்வாதபுரம்.
சப்ஜெக்ட் பண்ணி ரைடர் இறங்கணும்பா.
இலங்காபுரி பட்டணம் பாரதி செட்டியூர் பி கிரவுண்டு வந்துருங்க.
அயிலே ஏழு
புளியங்குடி 12 வெற்றி
ஸ்டோக்கு
டைம் அவுட் இருக்குல்ல, இவனை இறக்கல ரைடு உடைப்பான்.
புள்ளிகளும்.
1 பாயிண்ட்
நீ இறங்குப்பா, ஸ்டோக்குள்ள ஆள் இல்ல.
ஜூனியர் கருமனூர் 17 வெற்றி புள்ளிகள்.
என்ன இவன் உடைப்பான்.
17-12.
லெஃப்ட் சைடு லெஃப்ட் தானே போனஸ் பண்ணேன். ஏழு இவனை மாத்தி லெஃப்ட் சைடு
என்எஸ்சி போஸ் கேப்டன் மேடைக்கு வாங்க.
17-12.
என்எஸ்சி போஸ் ஏன்னா கரும்புடியூர் வந்துருச்சுன்னா ஸ்டேஜுக்கு வந்துட்டு போங்க.
இல்ல ஆங்கில நான் எப்படியா ஏழு கருக்கு மாத்தி ரைடு மனசு பெறத்த பாத்துக்க.
கரும்புடியூர்
2 பாயிண்ட் புளியங்குடி 12.
சென்ட் ஜோசப் சென்னை ஸ்டேஜுக்கு வந்துட்டு போங்க.
வேக போனா
புளியங்குடி 12.
கேட்ட ஆட்டணும்.
தேர்ட் ரைட் தம்பி, தேர்ட் ரைட்
ரொம்ப
லாபியா இல்ல, நீ ஆடல.
தேர்ட் ரைட்.
குறைச்சா வருது எப்படியோ.
புளியங்குடி 12. Right right.
1 point Kurumbai, 3 point.
KMCD Kurumbai வந்துடலாமே ஏ கிரவுண்டுக்கு. KMCD Kurumbai, KMCD Kurumbai A கிரவுண்டுக்கு வந்துடலாம்.
தோசை அடில அடில.
21 புள்ளிகள்.
சூப்பர் சூப்பர் டக்கல.
மேட்ச் முடிய போகுது.
கையில கையில சேப்பாடு சேப்பாடு சேப்பாடு.
7 புள்ளிகளும்.
சூப்பர் டேக்கல்ல.
அம்மன் குருவங்கோட்டை 21 புள்ளிகளும்,
7 பாயிண்ட் லீடிங்ல.
நெல்லையப்பபுரம் 7 புள்ளிகளும்.
மனோஜி
KMCD Kurumbai, KMCD Kurumbai 7 Kings Aseervathapuram
Manoj.
last ஒரு நிமிஷம் தான்.
A கிரவுண்டுக்கு வந்துடலாம். கடைசி ஒரு நிமிட ஆட்டம்.
ஏய் சேப்பாடு, ஏய் லாக் ஆடுத லாக் ஆடுத.
முதல் சுற்றில் வெற்றி பெற்ற அணிகள் இருந்தா
அடுத்தபடியாக இளந்தளிர் பாரதி செட்டியூர்.
ஏய் லாக் டைம் அடுத்து. ஏய் 25 ஆட்டுவா. டைம் கடத்தி, டைம் எடுத்து ஒருத்தன் தள்ளி விட்டா முடியல.
முதல் சுற்றில் வெற்றி பெற்ற அணிகள் இருந்தால் ஸ்டேஜுக்கு வந்துட்டு போங்க.
இவன் டைம் வந்து இப்ப ஒருத்தன் நிப்பா. ஒரு நிமிஷம் சொல்லிட்டார்ல.
சீக்கிரம் வந்தீங்கன்னா கேட்ட டைம் கிடைக்கும்.
புளியங்குடி 14, புளியங்குடி 14.
ஏய் இசைமண்ண டைம் கடத்தி ஒருத்தன் தள்ளி விட்டு முடிஞ்சுப்பா.
புளியங்குடி 14, ரோஜா கூட்டம் 19.
நம்மகிட்ட ஒருத்தன் நிப்பாமல.
புள்ளிகளின் வித்தியாசமும் 5.
4 பாயிண்ட் லீடிங்ல.
ஏய் இன்னொரு டைம் இருக்கா?
5 பாயிண்ட்ல லோன் தான் போடக்கூடாது.
டைம் சொல்லியுமா?
Right third raid
ஏய் இசைமண்ண ஒருத்தன் தள்ளி விடு முடிஞ்சு. ஏய் இரு, 30 செகண்ட் ஆட்டுவா. ஏய் தள்ளி விடுப்பா முடிஞ்சுப்பா. ஏய் தள்ளி விடுறேன். செவன் தூரம்.
சூப்பர், அருமையான ஸ்கோர். 1 பாயிண்ட் குருவங்கோட்டை. இளந்தளிர் 7 புள்ளிகளும், குருவங்கோட்டை 23 புள்ளிகளும். KMCD Kurumbai.